சிறகடிக்க ஆசை சீரியலில் இனி வரக்கூடிய எபிசோடில் மீனா வந்துட்டு வீட்டில் இருக்கிறாங்க. ஸோ மீனா வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு எங்கள் வீட்டில் வச்சு செய்வாங்களே. ஸோ அப்படி தான் வந்துட்டு முத்து வந்துட்டு சரக்கு அடிச்சுட்டு வண்டி ஓட்டினதை வந்துட்டு எல்லாருமே வந்து இப்போ தெரிஞ்சு போச்சு. ஸோ இப்போ தெரிஞ்சதுக்கப்புறமா மீனாவை கூப்பிட்டு, எதுக்கு வந்துட்டு நீ கண்டிக்க மாட்டியா, இதெல்லாம் வந்து நீ சொல்லாமல் இருக்கிறதுனால தான் வந்துட்டு அவன் வந்துட்டு குடிகார பையனாக வந்துட்டு மாறிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு வந்து ரொம்பவே வந்துட்டு கேவலமாக பேசிடுவாங்க. ஸோ அப்புறமா வந்துட்டு பார்த்தீங்கன்னா மீனா மட்டுமே வந்து தனியாக சமாளிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ ரோஹிணி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதான் சாக்கு இவங்களை திட்டுறதுக்கு, நம்ம விஷயத்தில் எப்பயுமே தலையிடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாட்டியும் வந்துட்டு இந்த மாதிரி நமக்கு டார்ச்சர் கொடுக்குறாங்களே, நம்மளும் டார்ச்சர் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்க முத்து வந்துட்டு உள்ளே வந்துடுறாரு. ஸோ மனோஜ் ரோஹிணி வந்துட்டு முத்து வந்துட்டு தப்பாக பேசவும் வந்துட்டு மனோஜ் வந்துட்டு அடிக்க போயிடுறாரு. ஸோ அடிக்க போகவும் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முத்து வந்துட்டு அண்ணாமலை வந்துட்டு படார்னு வந்துட்டு அடிக்க போக, நான் வந்துட்டு குடிக்காமல் வந்துட்டு இருக்கிறேன், அதனால் வந்துட்டு நீங்கள் என்ன அடிக்க வர்றீங்க, ஸோ தப்பு பண்ணாமல் இருக்கிறேன், நீங்கள் வந்துட்டு அடிக்க வர்றீங்க, அப்போ அடிங்க அடிங்கன்னு சொல்லவும் வந்துட்டு அவரும் போயிடுறாரு. ஸோ மீனா வந்து கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க, பட் அதுவும் வந்துட்டு முடியலை. ஸோ அதுக்கப்புறமா நம்ம விஜயாவுக்கும் அண்ணாமலைக்கும் கூட வந்துட்டு சண்டை வந்துடுது. ஸோ நான் வந்துட்டு வளர்த்த பிள்ளை இல்லை இல்லை, ஸோ அதனால தான் இப்படி ஆடுறான் அப்படின்னு வந்துட்டு விஜயா சொன்னதுக்கப்புறமா அண்ணாமலை வந்துட்டு சத்தம் போடுறாங்க. உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம comment பாக்ஸில் தெரிவிங்க.